வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அமித்ஷா ஆங்கிலம் குறித்து கூறியது ஏற்கத்தக்கது அல்ல, கண்டனத்திற்குரியது என்றும், சமூக நீதி போராட்டத்திற்கான தேவை அதிகரித்துள்ளதால் அந்த போராட்ட களத்திற்கு ராமதாஸ் வர வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இந்த ஆங்கிலம் என்பது வெறுமனே ஒரு மொழி மட்டுமல்ல, இன்றைக்கு அறிவு வளங்கள் சேகரம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு மொழியாகவும் அது இருக்கிறது. அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த மொழியாகவும் அது இருக்கிறது. எனவே உலக நாடுகள் அனைத்திலும் அந்த மொழி இன்றைக்கு பயிலப்படுகிறது. அதை முற்றாக நாம் தவிர்த்து விட்டால் அதன் மூலமாக வருகின்ற அறிவு செல்வங்களை இழக்கின்ற நிலை ஏற்படும். எனவே திரு அமித்ஷா அவர்களுடைய இந்த கூற்று ஏற்கத்தக்கதல்ல. அவர் இன்றைக்கே பலரும் அதை விமர்சிக்கிறார்கள். இன்றைக்கு அவருடைய மகன் கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கின்றார். கிரிக்கெட் விளையாட்டே ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய விளையாட்டு தான். அவர் உண்மையிலேயே ஆங்கிலத்துக்கும் ஆங்கிலேயருடைய பண்பாட்டுக்கும் அவ்வளவு எதிராக இருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய மகனை அந்த பொறுப்பிலிருந்து விலகச் சொல்ல வேண்டும். அதை அவர் செய்தால் நாம் உண்மையிலேயே அவருக்கு ஆங்கில மொழி மீது அல்லது ஆங்கில பண்பாட்டின் மீதும் அவருக்கு உடன்பாடு இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் இப்பொழுதுதான் முதல் தலைமுறையாக இரண்டாவது தலைமுறையாக கல்வி கற்க வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த கல்வி வளர்ச்சியை தடுப்பதற்கான ஒரு சதி திட்டமாகவே இவருடைய கூற்று இருக்கிறது. இன்றைக்கு ஆங்கில வழியாக படித்தவர்கள் தான் உலக அளவிலே தகவல் தொழில்நுட்ப துறையிலே பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து போயிருக்கிற சுந்தர் பிச்சை போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு உலக அளவிலே தகவல் தொழில்நுட்ப துறையிலே உயர் பணிகளை பதவிகளை வகிக்கிறார்கள். இங்கிருந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த நோபல் பரிசு பெற்றவர், இயற்பியலிலே நோபல் பரிசு பெற்றவர் சிதம்பரத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன், அவர் ஆங்கிலம் இல்லை என்றால் அந்த பரிசை பெற்றிருக்க முடியுமா? இந்தியாவுக்கு இவ்வளவு பெருமையை சேர்த்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் சர் சி வி ராமன் அவர்களே ஆங்கிலம் இல்லாது போயிருந்தால் எவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு இஸ்ரோ உலக நாடுகளுக்கு போட்டி போடும் அளவுக்கு வானியல் தொழில்நுட்பத்திலே சிறந்து விளங்குகிறது. அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் ஆங்கிலம் இல்லை என்றால் இந்த சாதனையை செய்திருக்க முடியுமா என்பதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்கள், பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள், பழங்குடி மக்கள், இவர்கள் கல்வி பெறுவது, இவர்கள் வாழ்க்கையிலே உயர்வதை தடுப்பதற்கான ஒரு சதி திட்டமாகவே திரு அமித்ஷா அவருடைய கூற்று இருக்கிறது. இது கண்டனத்துக்குரியது. இது அவருடைய கூற்று மட்டுமல்ல, அவரை பின்னால் இருந்து இயக்குகிற ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய ஒரு கூற்றாகவும் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவர்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றால் ஆர் எஸ் எஸ் இயக்கம் திரு அமித்ஷா அவருடைய கருத்தை பற்றி தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இங்கே இருக்கின்ற ரயில் நிலையங்களில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி இன்றைக்கு இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவீட்டில விழுப்புரம் ரயில் நிலையம் என்று மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல நான் தொடர்ந்து வலியுறுத்தியதன் அடிப்படையில் திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம் போன்ற ரயில் நிலையங்களும் இன்றைக்கு பல மேம்பாட்டு பணிகளை அங்கே மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கூட்டத்தோட இந்த கூட்ட அண்மையில் நடந்த கூட்டத்திலே நான் வலியுறுத்திய அடிப்படையில் சென்னை டிவிஷனுக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி, ஒலக்கூர், திண்டிவனம் ரயில்வே நிலையங்களில் புதிதாக சில மேம்பாட்டு பணிகளை எடுத்திருப்பதாக எனக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு அங்கிருந்து கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து இந்த பணிகள், அடுத்தது பல விரைவு ரயில்களை நிறுத்துவதற்கு நான் வலியுறுத்தி திருக்கோயிலூரிலும் உளுந்தூர்பேட்டையிலும் பல அதற்கு முன்பு நிற்காத விரைவு ரயில்கள் இப்பொழுது நிறுத்தப்படுகின்றன. மேலும் சில ரயில்களையும் நிறுத்துவதற்கு நான் வலியுறுத்தி வருகின்றேன். அது மட்டுமல்லாமல் புதிய ரயில் பாதை கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அமைக்கப்பட வேண்டும். கடலூர் புதுச்சேரி வழியாக விழுப்புரத்துக்கு, திண்டிவனத்துக்கு ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்பதையும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். ஏற்கனவே இந்த ரயில்வே நிலங்களில் குடியிருப்பவர்களை எந்தவித முன்னறிவிப்பின்றி அவர்களை காலி செய்ய வலியுறுத்துகிறார்கள். குறிப்பாக விழுப்புரம் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கிற நூற்றுக்கணக்கான குடும்பங்கள், அதுபோல வளவனூர் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கின்ற இடத்திலே அரசாங்கத்தாலேயே குடியமர்த்தப்பட்டவர்கள் அவர்களை எல்லாம் இன்றைக்கு வெளியேற சொல்கிறார்கள். இதை நான் அமைச்சரிடம் பேசி இப்பொழுது தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். அது நிரந்தரமாக அதற்கு தீர்வு காணவும் தொடர்ந்து நான் அங்கே வலியுறுத்துவேன். நமது மாவட்டத்தை சேர்ந்தவரும் தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவருமான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களை பற்றி மிகுந்த ஆதரவோடு நல்லெண்ணத்தோடு சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தார். அதற்கு நான் நன்றி தெரிவித்திருக்கிறேன். அது மட்டுமின்றி அவர் எந்த நோக்கத்துக்காக அந்த கட்சியை துவக்கினாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இங்கே இருக்கிற பேராசிரியர் கல்விமணி உள்ளிட்டவர்களெல்லாம் நாங்கள் எல்லாம் அவரோடு அப்பொழுது உடனிருந்து பணியாற்றிய அனுபவம் எங்களுக்கு உண்டு. அதிலே அப்பொழுது அந்த சமூக நீதி கொள்கைகள் மீது மிகுந்த ஈடுபாட்டோடும் உறுதியோடும் அவர் இருந்தார். அதே போன்ற தேவை, அப்படி போராட வேண்டிய தேவை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இருந்ததை விட இன்றைக்கு சமூக நீதிக்கான போராட்டங்களுடைய தேவை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையிலே அவர் அந்த போராட்ட களத்துக்கு வர வேண்டும். இந்த தமிழ்நாட்டை பிற்போக்கு சக்திகளுடைய ஒரு வேட்டைக்காடாக மாற்றுவதற்கு அவர் உடன் போய்விடக் கூடாது என்கின்ற வேண்டுகோளை நான் விடுத்திருக்கிறேன். அது இன்றைக்கு நாளேடுகளில் செய்தியாகி இருக்கிறது. நிச்சயமாக அவர் அப்படி முன்வந்தால் இந்த பகுதியில இருக்கின்ற சமூக முரண்பாடுகள் தீரும், ஒரு நல்லிணக்கம் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டால் நம்முடைய ஒருங்கிணைந்த இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படுவதற்கும் அதுபோல கல்வி வளர்ச்சி ஏற்படுவதற்கும் அது உறுதுணையாக இருக்கும்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.